மேஷராசி நண்பர்களே, இன்னைக்கு அது இதுன்னு ஒரு திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அதை மட்டும் மன அமைதியாக இருக்காது. மன அமைதியாக இருக்கணும். ப்ரீத்திங் கொஞ்சம் பண்ணுங்க, இல்லை மெடிடேஷன் பண்ணுங்க, இல்லை பாட்டு கேளுங்க, மன அமைதியாக இருக்கும். உங்களுக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு நேரம் மஞ்சள் நிறம்.
ரிஷபராசி நண்பர்களே, இன்றைக்கி எதுக்காகவும் எங்கேயும் அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக இருந்தாலே அது வெற்றி உங்களுக்கு தேடி வரும். அதை மட்டும் நீங்கள் இப்போ வந்து இன்ஜினியராக இருக்கீங்க, இல்லை பேங்க்கில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை வந்து மணல் ஜல்லி இது செங்கல் எல்லாம் எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நாள் நல்லாயிருக்கும். இன்றைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம்.
மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு தேவையில்லாத செலவுகள்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து நடந்தான் ஆகும். நீங்களே நினைப்பீங்க தேவையில்லாமல் நடக்குதுன்னா வந்து அது நடந்தான் ஆகும். அதே மட்டும் நீங்கள் பிளானிங்னா வெளில சொல்லாதீங்க. நீங்கள் வெளில வந்து இன்னைக்கு சொல்லாமல் இருந்தால் உங்களுக்கு எல்லா பிளானும் வந்து கரெக்டாக நடக்கும், அதில் வெற்றி உண்டாகும். இன்னைக்கு நிறம் சிவப்பு நிறம். கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு தேவையில்லாத விஷயத்துக்குன்னா அதிகமாக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. மொபைல் யூஸ் பண்ணுறத குறைச்சாலே எல்லாம் கரெக்டாக இருக்கும். அதே மட்டும் எழுத்து இல்லை டாக்குமெண்ட்டு அதெல்லாம் எதுவும் தடையாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு நீங்கள் ஒருத்தங்க நீங்கள் கோவப்படாது. இவ்வளோ நேரம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி ஓவர் திங்கிங் பண்ணுவீங்க. அதுவும் எப்படின்னா சும்மா எந்த மேட்டருமே இருக்காது, சும்மா சப்ப விஷயமா இருக்கும். அதுக்கு நீங்கள் ஓவர் திங்கிங் பண்ணுவீங்க. அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதே மட்டும் வயிற்றுல எதுவும் பிரச்சனைகள் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் சரியாயிடும். இன்றைக்கி நேரம் கருப்பு நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு பல பேர் உங்களை தேடி வந்து உதவி பண்ணுவாங்க. அதே மட்டும் சில பேர் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. அதே மட்டும் இப்போ வேறு வந்து மொழி பேசக்கூடிய வந்து அந்த மனிதர்கள் அவங்க மூலயமா உங்களுக்கு பெரிய லாபம் வரக்கூடிய இருக்குது. இன்னைக்குள்ள நேரம் பச்சை நிறம். துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் ரொம்ப நாளாக பிளான் போட்டு இருக்கிறது இன்னைக்கு வந்து வெற்றி வரும் உங்களுக்கு. அதை மட்டும் நீங்கள் எதுவும் அப்ளை பண்ணீங்கன்னா அந்த இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க, அதில் செலக்ட் பண்ணுவாங்க. இன்றைக்குள்ள நேரம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நம்மள இன்னைக்கு குழந்தை பிரார்த்தனை உண்டு. அதோட ஆன்மீக பயணம் பண்ணுவீங்க. கோயிலுக்கெல்லாம் வந்து போயிட்டு வருவீங்க. பெரிய வரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு. இன்னைக்கு நேரம் சிவப்பு நிறம். தனுசு ராசி நம்மள இன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து சரியாக வாய்ப்பு இருக்குது. அதே மட்டும் திடீர் மாற்றம் இருக்கும் எல்லாத்துக்குமே. நீங்கள் வேலை பார்த்துருந்தா திடீர் வந்து ட்ரான்ஸ்ஃபர், இல்லை இருக்கிற வேலையிலேருந்து அடுத்த வேலைக்கு மாறுவீங்க, இல்லை அவங்களே மாற்றுவாங்க. இப்போ இருக்க உங்களுக்கு ஒரு பாஸ் இருக்காங்கன்னா அவங்க திடீர்னு மாறுவாங்க. ஏதாச்சும் மாற்றம் இருக்கும். இன்றைக்கு நேரம் ஆரஞ்சு. மகர ராசி நம்ம நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் இன்னைக்கு அதில் வெற்றி உங்களுக்கு தான். இதை விட நீங்கள் இப்போ வாட்டர் பிஸ்னஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மட்டும் இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கீங்க, அதில் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்குள்ள நிறம் மரக்கலர்.
கும்பராசி நம்ம இன்னைக்கு வெற்றி உங்கள் வசமாகும். அதை மட்டும் யாருக்காகவும் எங்கேயும் எதையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. தனியாக நின்று போராடுவீங்க, அதில் வெற்றியும் உண்டாக்கும். எதாக இருந்தாலுமே உங்களுக்கு வெற்றி தான். ஆனால் தனியாக நின்று வந்து தான் போராடுவீங்க. இன்னைக்குள்ள நிறம் சிமெண்ட் நிறம்.
மீன ராசி நம்மள நீங்கள் இப்போ தொழில் பண்ணிட்டீங்கன்னா அதில் வெற்றி உண்டாகும். உங்களுக்கு இத்தனை நாள் லாஸ் ஆகிட்டு இருந்திருக்கும். இனிமேல் உங்களுக்கு வந்து லாபத்துக்குரிய நாள்னு சொல்லலாம். நேரில் உங்களுக்கு லாபத்துக்குரிய நாள்னு சொல்லலாம். நல்லா நீங்கள் நல்லா இருப்பீங்க. இன்றைக்குள்ள நேரம் இல்லை.